ராணிப்பேட்டை மாவட்ட மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துல ரெண்டாம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழா வாலாஜாபேட்டையில உள்ள அறிஞர் அண்ணா அரசினர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில வர பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் மொத்தம் பத்து நாட்கள் நடைபெற இருக்கு. புத்தக வாசிப்பு பழக்கம்ங்கிறது சாதாரண மாணவர்களையும் சாதனையாளர்களாக உருவாக்கக்கூடியது. புத்தக வாசிப்பு மூலமா ஒவ்வொரு மாணவரும் ஏன் பொதுமக்களும் தங்களோட அறிவாற்றலை வளர்த்துக்கலாம். மாணவர்கள் பள்ளிக்கூடத்துல தங்களோட பாட புத்தகங்களை படிக்கலாம். அதையும் தாண்டி அவங்களோட உலக அறிவை, அறிவியல் அறிவை, பொது அறிவை வளர்த்துக்கணும்னா அதுக்காக பல நல்ல புத்தகங்களை தேடி போய் வாசிக்கணும். இது மாதிரியான புத்தக திருவிழாக்கள் தான் இதுக்கு சரியான இடம். நாளைய தலைமுறையோட சாதனையாளர்களாகவோ தலைவர்களாகவோ ஆட்சியாளர்களாகவோ உங்களோட பிள்ளைகளை உருவாக்கணும்னா இந்த மாதிரியான புத்தக திருவிழாவுக்கு அழைச்சிட்டு வந்து காட்டுங்க. புத்தக வாசிப்பு பழக்கத்தையும் தேடி தேடி படிக்கிறதுல ஆர்வத்தையும் ஏற்படுத்துங்க. மொத்தம் பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த புத்தக திருவிழாவில தொல்லியல் அருங்காட்சியகம், கோளரங்கம், கலை நிகழ்ச்சிகளுக்கான கலையரங்கம், உணவரங்கம், குறும்பட திரையரங்கம் இப்படி பல சிறப்பம்சங்களோட தினந்தோறும் பல்வேறு சிந்தனையாளர்களோட சிந்தனை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கு. இது மாதிரியான புத்தக திருவிழாக்கள்ல கலந்துக்கிறது மூலமா எத்தனை விதமான தலைப்புகள்ல எவ்வளவு புத்தகங்கள் இருக்கு, இன்னும் நம்ம தேடி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குன்னு புரியும். ஆகவே மாணவர்களே, பெற்றோர்களே, இந்த புத்தக திருவிழாவிற்குன்னு கட்டாயம் நேரம் ஒதுக்கி வந்து பார்வையிடுங்க, வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க அப்படின்னு ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.